Kangeyam Kaalai Tractors channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மகேந்திரா டிராக்டர், சக்திமான் ரோட்டாவேட்டர், ஒன்பது கொத்து கலப்பை, ட்ரெய்லர் மற்றும் கேஜிவில் இது எல்லாம் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிராக்டர், ரொட்டவேட்டர், கலப்பை, ட்ரெய்லர் மற்றும் கேஜிவியில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி மஹேந்திராவில் five seven five D I Bhoomiputra model வண்டிங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி நாலு மாடலுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. வண்டியுடைய புக்கு கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க, கரண்ட்டில் இல்லைங்க. வண்டி ஸ்டேரிங் நார்மல் ஸ்டேரிங் வந்து வருங்க மற்றும் நார்மல் பிரேக் மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. இந்த வண்டி கூடவே ஒரு சக்திமானுடைய நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டவேட்டரும் வந்து சேர்த்தி வந்து கொடுத்துறாங்க. கூடவே ஒரு ஒன்பது கொத்து கலப்பையும் வந்து சேர்த்தி வந்து கொடுத்துறாங்க மற்றும் ஒரு ட்ரெய்லரும் வந்து சேர்த்தி வந்து கொடுத்துறாங்க. ட்ரெய்லர் சேலண்டை பெட்டிங்க, கட் டைப்பில் வர்ற பெட்டி. கூடவே ஒரு ஃபுல் டைப் கேஜி வீலுங்க, கேஜி வீலும் வந்து கொடுத்துறாங்க. இந்த Mahindra five seven five D I Bhoomiputra வண்டி, சக்திமானுடைய நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டாவேட்டர், ட்ரெய்லர், ஒன்பது கொத்து கலப்பை மற்றும் கேஜி வீல் இது எல்லாமே செட்டாக இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் தாங்க இருக்குது. செட்டாக ஓனர் தரப்புலேருந்து நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் முழு விலாசம் வந்து இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மஹேந்திரா டிராக்டர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று வண்டியை பார்த்து மேற்கொண்டு ஓனர்கிட்ட பேசிக்கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரோட்டோவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி விவசாயிகளே.